ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தங்கம் சேரணும்னா குபேர பரிகாரம் அப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் குபேர பகவான் வந்து நவநிதிகளுக்கும் அதிபதியாக இருக்கிறார். அன்னை மகாலட்சுமி தேவி வந்து குபேரனுக்கு கொடுத்த பொறுப்புகளை தான் அவர் என்றும் வந்து சரியாக செய்து வந்தார். குபேரன் மகாலட்சுமியை வழிபட்டு செல்வந்தராக எப்போதுமே வந்து தன்னிடத்துல நிறைய தங்கங்களை வைத்திருக்கிறாருன்னு தெரியும். எல்லோரும் வந்து தங்கத்தை போட்டு பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறதில்லை. அடுத்தது கைக்கு கட்டிய தங்கத்தை கூட வந்து சிலரால் வந்து நீண்ட காலம் தக்க வச்சு கூட அதை வந்து போட்டு அழகு பார்க்க முடியாமல் பார்த்தீங்கன்னா அடகு கடைக்கு வந்து செல்றதும் உண்டு இல்லையா? தங்க நகைகளை வந்து அணிவதற்கு பெண்களுக்கு கொடுப்பினை இருக்கணும். இந்த கொடுப்பினையை வந்து கொடுக்கக்கூடிய அற்புத பரிகாரமாகத்தான் இந்த பரிகாரம் இருக்கிறதா. தங்கம் வீட்டில் வந்து மளமளவென்று வந்து சேர்ந்து மகாலட்சுமி அருள் வந்து பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில குபேரனுக்கு இந்த பரிகாரத்தை செய்யறது வந்து நல்லதா. குபேரனுக்கு உகந்த வியாழக்கிழமையில அதிகாலையில எழுந்து நீராடி நீங்கள் சுத்தபத்தமாக வீட்டை வந்து துடைத்து பூஜை அறையை வந்து சுத்தம் செய்து வைத்து கொள்ளுங்க. பிறகு வந்து மகாலட்சுமியை வந்து அலங்கரித்து இரண்டு குத்து விளக்குகளை சுத்தமாக நெய் ஊற்றி வந்து நீங்கள் தீபம் ஏற்றி வைங்க. பிறகு வந்து ஒரு வெள்ளி பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. வெள்ளி சுக்ர அம்சம் கொண்டது. வெள்ளி அதிர்ஷ்டத்திற்கு வந்து உரியது. வெள்ளி பொருட்கள் அதிகம் இருக்கும் வீடுகளில் தான் தங்கமும் அதிகமாக இருக்கும். வெள்ளி கிண்ணத்துல ஒரு எலுமிச்சை பழம் ஒன்றை வையுங்க. அதனுடன் ஒரு கொத்து வேப்பிலை வந்து நீங்க வைக்கணும். வெள்ளை நிறத்துல எந்த பூக்கள் கிடைச்சாலும் அதை வந்து நீங்க வைக்கலாம். வாசம் மிகுந்த மல்லிப்பூவை வைப்பது வந்து மேலும் சிறப்புக்குரியது. பிறகு இதனுடன் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றை வைக்கலாம். கடைசியாக உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்க நகையை வைங்க. இந்த பாத்திரத்தை வந்து பூஜை அறையில வைத்து மகாலட்சுமிக்கு வந்து நீங்க பூஜை செய்யணும். தீபமேற்றி தூபம் காண்பித்து பார்த்தீங்கன்னா கற்கண்டு நெய்வேத்தியம் படைத்து, அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து நீங்க சொல்லணும். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னு சொன்னா, அதாவது அதன் அதிர்வலைகள் மூலம் பார்த்தீங்கன்னா மனித மனமானது ஒருமுகப்படுகிறது. அதுக்கு பிறகு தெய்வீக சக்தியை வந்து ஈர்க்கக்கூடிய தன்மையும் இந்த அதிர்வலைக்கு வந்து இருக்கிறது. என்ன மந்திரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக. இந்த மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை நீங்க சொல்லிட்டு பிறகு வந்து நீங்க அதை மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு வீட்டில் வடக்கு கிழக்கு மூலையில குபேரன் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த பாத்திரத்தை கொண்டு போய் நீங்க வைக்கணும். தொடர்ந்து ஏழு வாரங்கள் இது போல குபேர பரிகாரம் செய்யணும். மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லி கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்த பிறகு வடக்கு கிழக்கு மூலையில பாத்தீங்கன்னா கிண்ணத்தை கொண்டு போய் வைக்கணும். மறுவாரம் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அந்த கிண்ணத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம், வேப்பிலை, பூக்கள் இதெல்லாம் மட்டுமே யாருடைய கால்கள்லையும் படாதவாறு நீங்கள் செடிகளை போட்டு விடலாம். பிறகு வந்து புதிதாக வைத்து பூஜை செய்யலாம். ஏழு வாரம் இதே போல் நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் எதிர்பாராத அளவிற்கு உங்கள்கிட்ட வந்து நல்ல மாற்றம் வந்து உங்கள் வீட்டில் தெரிய ஆரம்பிக்கும். தங்க நகைகள் அதிகம் சேர்வதற்குரிய வந்து அருளை வந்து மகாலட்சுமியும் குபேரனும் உங்களுக்கு வந்து அருள்வார் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.